நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்போர்ட் பண்றதா இருந்தா மறக்காம ஒரு லைக் ஒன்று போட்டு போங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, கொடநாடு கொலை மற்றும் கொள்ளை வழக்கு, டிடிவி தினகரனை சுற்றி வளைக்கும் காவல்துறை, தவளை தன் வாயால் கெட்டது. நேத்து டிடிவி தினகரன் அவர்கள் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி கொடுத்திருக்கின்றார். வர்றவன் போறவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாய்க்கு வந்ததை பேசுவான். கட்சியில் இருக்கிற வரைக்கும் கம்முன்னு இருப்பான். கட்சி விட்டு போன பிறகு வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விடுவான். மொத்தத்தில் நீ என்னடா கட்சிக்கு பண்ண அப்படின்னு அவன் பேச மாட்டான். ஏன்டா கட்சி விட்டு நீக்கினாங்க அப்படின்னும் பேச மாட்டான். ஆனா கட்சி விட்டு வெளியே வந்துட்டா சர்வாதிகாரம்பான். ரெண்டாவது அந்த ஆளுமையை பற்றி அவதூறு அள்ளி வீசுவான். ஏன்டா இவ்வளோ விவரமா பேசுறியாடா, கட்சியில் இருக்கின்ற போது இதெல்லாம் பேசாம இப்ப பேசுறியாடா, இவ்வளோ விஷயம் தெரிஞ்சவன் ஏன்டா மூடி மறைச்ச, ஏன்டா குற்றவாளியை காப்பாத்திக்கிட்டு இருந்த அப்படின்னு கேள்வி கேட்டா அதுக்கு பதில் சொல்ல மாட்டான். குற்றம் செய்யறவனை விட குற்றவாளியை பாதுகாக்கிறவன் தான் குற்றவாளிடா. அப்படி இருக்கும்போது இத்தனை ஆண்டு காலம் எடப்பாடி பழனிசாமி ஏ ஒன் குற்றவாளியாகவே இருந்தாலும் அவன் தான் குற்றவாளி என்று செங்கோட்டையனுக்கு தெரிஞ்ச பிறகும் செங்கோட்டையன் மூடி மறைச்சார் இல்லையா? அதனால கொடநாடு மற்றும் கொள்ளை வழக்குல செங்கோட்டையன் அவர்களை தான் முதல் குற்றவாளியாக கருதி உள்ள தூக்கி போடணும். மொத்தத்துல அரசியல் ரீதியாக எடப்பாடி பழனிசாமியை எதிர்க்க முடியலன்னு வச்சுங்களேன். உண்மைக்கு புறம்பா பேசுவாங்க, பழி போடுவாங்க, அவதூறு பரப்புவாங்க, துரோகிகளுடன் வந்து பாத்தீங்கன்னா கை சேர்த்துக் கொள்வார்கள். இப்படிதான் நம்ம செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் கொடநாடு மற்றும் கொலை வழக்குல எடப்பாடி பழனிசாமி ஏ ஒன் குற்றவாளியா இருக்கிறாரு அப்படின்னு செங்கோட்டையன் அவர்கள் வந்து சமீப காலமா சொல்லிக்கிட்டு வராரு. ரெண்டாவது, அதிமுகவுல குடும்ப அரசியல் இருக்கிறதே அப்படின்னு சொல்லிக்கிட்டு வர்றாரு. ஏன்னா அதிமுக இருக்கிறவங்க அத்தனை பேரும் திமுகவுல தான் வாரிசு அரசியல் இருக்குது, குடும்ப அரசியல் இருக்கிறது. நாம ஒரு ஆளுக்கு தான் ஓட்டு போட்டோம். ஆனா திமுகவுல நான்கு முதலமைச்சர் இருக்கின்றார்கள். ஒன்னு உதயநிதி ஸ்டாலின், ரெண்டாவது வந்து சபரீசன், மூன்றாவது முதலமைச்சர் ஐயா, நான்காவது நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களுடைய மனைவி துர்கா ஸ்டாலின். இப்படி நான்கு முதலமைச்சர் இருக்கின்றார்கள். திமுக மட்டும்தான் நான்கு அதிகார மையங்கள். யார எங்க எந்த விஷயத்துக்காக நம்ம போய் பார்க்கணுமோ அப்படி பார்க்க வேண்டியதா இருக்குது யா திமுகவுல. குடும்ப அரசியல் இருந்தாவே நாடு குட்டு சோறா போக வேண்டியது எந்தாயா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் எப்போதுமே குற்றச்சாட்டு வைப்பாங்க. இப்ப செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் தான் நீக்கப்பட்டதுக்கான நியாயமான காரணத்தை அவரால் சொல்ல முடியல. எந்த அளவுக்கு அதிமுக எதிராக, தலைமைக்கு எதிராக செங்கோட்டையன் செயல்பட்டிருக்கின்றார், திமுக ஆதரவாக எந்த அளவுக்கு செயல்பட்டிருக்கின்றார் என்ற விஷயம் எல்லாம் புட்டு புட்டு வச்ச பிறகு இதற்கெல்லாம் செங்கோட்டையனால பதில் சொல்லவே முடியல.
அதற்காக எடப்பாடி பழனிசாமி மீது உண்மைக்கு புறம்பாக குற்றச்சாட்டு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியினுடைய மகன் வந்து அரசியல தலையிடுகின்றார், மருமகன் தலையிடுகின்றார், இரண்டாவது அவங்க மாப்பிளையும் தலையிடுகின்றார். இந்த மாதிரி ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச்செயலாளராக இருந்தாலும் கட்சியிலும் சரி, ஏற்கனவே இருந்த ஆட்சியிலும் சரி தலையீடு இருந்தது. திமுக மட்டுமே குடும்ப ஆதிக்கம் இல்லை, அதிமுகவில் இப்போது குடும்ப ஆதிக்கம் வந்துவிட்டது. திமுகவில் நேரடியாக குடும்ப ஆதிக்கம் இருக்குது. நேரடியாக இருந்தால் எதிர்கொண்டு விடலாம். ஆனால் மறைமுகமாக ஒரு கட்சியில குடும்ப ஆதிக்கம் இருந்தால் என்ன செய்வது? அதனால அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா குடும்ப ஆதிக்கத்தை கொண்டு வந்து விட்டார். குடும்ப அரசியல் அதிமுகவிடம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இப்போ அதே கேள்வியை பத்திரிகையாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய டிடிவி தினகரன் கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு தினகரனை பொறுத்த வரைக்கும் என்ன பதில் சொல்றாருன்றத ரெண்டே ரெண்டு நிமிஷம் முழுமையா பார்த்துட்டு வாங்க. அதை தாண்டி நிறைய நம்ம டிடிவி தினகரன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி மீது பல குற்றச்சாட்டுகள் வச்சிருக்காரு. அது என்னன்றத நாம விரிவாக பார்க்கலாம்.
கொடநாடு வழக்கெல்லாம் sengottaiyan இப்ப பேசுறாரு திரும்ப, இது எப்படி பாக்குறீங்க? ஏ ஒன் அவர் தான்.
இல்லை, கொடநாட்டில் போய் அந்த வாட்ச்மேனை கட்டி வாயெல்லாம் போட்டுட்டு உள்ளார போய் ஜன்னலை உடைச்சு அங்கே ஒன்றும் பணம் காசு இருக்காதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அங்கே போய் என்னத்தை ஃபைலை தேடினாங்களே அது யாரு? ஏன்னா அம்மா அவர்கள் ஆட்சி காலத்தில் ஐ இது ஸ்பெஷல் பிரான்ச்லேருந்து ஐஜி இன்டெலிஜென்ஸ் இல்லை டிஜிபி இன்டெலிஜென்ஸ்லேருந்து வர்ற ஃபைல்லாம் எம்எல்ஏக்களை பற்றி, கட்சியில் உள்ள மாவட்ட செயலாளர்கள், மந்திரிகள் பற்றிய அம்மா கேட்டிருக்கிற ரிப்போர்ட்லாம் போயஸ் கார்டன்ல இருக்கும். நான் நிறைய கிழிச்சு போட்டிருக்கேன். நானும் டாக்டர் வெங்கடேஷும் அம்மா ரூமில் இருந்தாலும் கிழிச்சு போட்டோம். ஏன்னா அவர்கள்லாம் அவர்களுடைய வாழ்க்கைக்கு அது நம்ம நாங்கள் மாதிரி பிளாக் மெயிலர் கிடையாது, நாங்கள் சாட்டையோ சவுக்கோ கிடையாது, புரியுதா உங்களுக்கு? அதெல்லாம் உட்காந்து எங்கள் சித்தி அவர்கள் சொன்னது பேரில் அதெல்லாம் படித்து பார்த்து சிரிச்சுட்டு நானும் எனது டாக்டர் வெங்கடேஷும் எல்லாத்தையும் கொளுத்தி போட்டோம். ஏன்னா அது அம்மா அவர்களும் ஃபைலில் வச்சிருந்ததெல்லாம் அக்கா ரூமில் இருக்குப்பா, அதெல்லாம் பாருங்க, தேவையில்லாதெல்லாம் நீக்கிடுங்க. அதில் நிறைய பேர் அமைச்சர்களாக எல்லாம் இருந்தவங்க, அவங்களுடைய வண்டவாளங்கள்லாம் அதில் இருந்துச்சு, அதெல்லாம் கிழிச்சு போட்டிருக்கோம். அது போல கொடநாட்டிலையும் இருக்குன்னு யாரோ போய் சொல்லியிருக்காங்க, எல்லாம் பயமுறுத்திருக்காங்க. அந்த பயத்தில் நான் அன்றைக்கு டெல்லியில் இன்ட்ராகேஷனில் உட்காந்துருக்கேன். கரெக்டாக இருபத்தி ரெண்டு ஏப்ரல் என்ன போய் இந்த மாதிரி ரெட்டாலிக்கு காசு கொடுத்தேன்னு சொல்லி ஒரு இதில் விசாரிச்சுட்டு இருந்தாங்களா, அன்றைக்கு அது நடந்துச்சு. அவங்க போய் அந்த கூர்க்காவை கட்டி போட்டு உள்ளார போய் ஜன்னலை உடச்சிட்டு உள்ளார போனது. அவர் சொல்றாரு பழனிசாமி, இவர் என்னமோ வன்மமாக சொல்றாரு அண்ணன் sengottaiyan. அதில் எத்தனை பேர் செத்தாங்க? அங்கே உள்ள அந்த டிரைவர் ஒரு இவன் இந்த ஆப்ரேட்டர் வந்து சூசைட் பண்ணிட்டான், அந்த டிரைவர் கனகராஜ் கொல்லப்பட்டாரு. இன்னொன்று அந்த யாரோ கேரளால இருந்து வந்தாங்களே அவங்க வண்டிகள்லாம் பயமா. இதெல்லாம் இதுக்கு பெனிஃபிஷியரி யாரா இருக்க முடியும்? அங்கே போய் உள்ளார போய் யார் ஆட்சியில் நடக்குது? அதான் அந்த சூழ்நிலை பாருங்க. எங்கள் சித்தி ஜெயிலில் இருக்காங்க. நானும் பதினேழாம் தேதி என்னை கட்சி விட்டு நீக்கியிருக்காங்க. என்னை கட்சி விட்டு நீக்கியதுனால அவர்களுக்கு இன்னும் பயம் அதிகமாகிடுச்சு. இந்த ஃபைலெல்லாம் எடுத்து டிடிவி வெளியில் விட்டுலாம், ஏன்னா அவர்களுக்கு தெரியும். ஆனால் அந்த முட்டாள்களுக்கு தெரியவில்லை, எல்லாம் போயஸ் கார்டனில் தான் இருந்துச்சு. அதெல்லாம் நாங்கள் அதுக்கு முன்னாடியே கிழிச்சு போட்டோம். எங்களுக்கு அதெல்லாம் வைத்து யாரையும் பயமுத்தணுங்கிற கேவலமான புத்திலாம் எங்களுக்கு கிடையாது. அதை நானும் டாக்டர் வெங்கடேஷா போய் கிழிச்சு போட்டோம். அதில் நான் படிச்ச எல்லாரும் பற்றியும் இருந்துச்சு, எல்லாருடைய லீலா வினோதங்கள் என்னென்ன எல்லாமே இருந்துச்சு. அம்மா எல்லாம் அம்மா இன்டெலிஜென்ஸ் அனுப்ப வேண்டிய இது இல்லை, அது அங்கே இருந்தது. அது அம்மா ரூமில் இருக்கும். நாங்கள் பழைய இதுலலாம் பார்த்துருக்கேன். அம்மாவே கொடுப்பாங்க, இந்த பாருப்பா அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு கொடுப்பாங்க. அவங்களுக்கு வரும் அந்த பச்சை கவரும்பாங்க. அதில் உள்ளதெல்லாம் ஃபைலில் வச்சிருந்ததுல நான் பார்த்துட்டு ஏன்னா அக்கா இல்லை அதெல்லாம் என்னன்னு பார்த்து கிழிச்சு போட்டுக்கிட்டேன், வேற யாரையும் நம்ப முடியாது. நாங்கள் போய் படிச்சுட்டு சிரிச்சுட்டு எல்லாத்தையும் ஷட்டரில் போட்டு அடிச்சு அப்புறம் கொளுத்தி போட்டோம். அது பாவம் பழனிசாமி அங்கே போய் தேடிட்டு இருந்தாரு. காரணம் நான் ஏதாவது வெளில விட்டுருவேன், என்ன வந்து என்னோட கைதுக்கு காரணமாக இருக்கும், நான் கட்சி விட்டு நீக்கிட்டு உண்மைதான். என்றைக்குமே டிடிவி தினகரன் பழனிசாமிக்கு சின்ன சொப்பனம் தான். அது ஒண்டி நான் சொல்றேன். ஏன்னா துரோகத்தை வீழ்த்தாம நான் வந்து யார் தடுத்தாலும் ஓய மாட்டேன். என்னுடைய சுபாவம் எல்லாருக்கும் தெரியும். இது அம்மாட்ட வளர்ந்த
இதுல sengottaiyan-ஐ பொறுத்த வரைக்கும் தெரிஞ்சு சொன்னாரா தெரியாம சொன்னாரா நமக்கு தெரியாது. ஆனா டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் இந்த கொடநாடு கொலை மற்றும் கொள்ளை சம்பவமானது எதற்காக நடந்தது என்றும், அது மட்டும் இல்ல அங்க போனவங்க யார் என்பதும் எதற்காக போனாங்க என்பதை பற்றியும் டிடிவி தினகரன் அவர்கள் புட்டு புட்டு வைக்கிறாரு. இது சிபிசிஐடிக்கு தெரியாத விடயமா இருக்கிறதுங்க. இத்தனை நாளும் கொடநாடு கொலை மற்றும் கொள்ளை சம்பவம் எதனால் நடந்தது? பணத்துக்காகவா, ஆவணங்களுக்காகவா, இல்ல சொத்து அபகரிப்பதற்காகவா? எப்படி நடந்தது? பதினோரு பேர் கொடநாடுல வேலை பார்த்தவங்க ஒட்டுமொத்த பேரும் ஒன்று திரண்டு அந்த கொடநாடு பங்களாவே உடைச்சி உள்ள இறங்கி என்னத்தை கொள்ளடிச்சாங்க, அங்க என்ன பொருள் இருந்தது என்பதை பற்றி எல்லாம் சிபிசிஐடி ஆனது தலையை போட்டு குழப்பிக்கிட்டு கிடந்தது. சோ அந்த தருணத்துல அங்க என்ன பொருள் இருந்தது, இப்ப என்ன காணாம போச்சு என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம என்ன பண்ணணும்? சசிகலா தான் வந்து ஜெயலலிதா கூட இருந்தாங்க. அதனால சசிகலா அவர்களை கூப்பிட்டு நாம விசாரிச்சோம்னா உண்மை வெளிவந்துடும் அப்படின்றதுக்காக சிபிசிஐடி ஆனது சசிகலா கிட்ட ரெண்டு மூணு முறை விசாரணை நடத்தினாங்க. ஆனால் சசிகலா அவர்கள் அங்க என்ன இருந்தது, என்ன காணாம போச்சு என்ற விஷயத்தை சிபிசிஐடி கிட்ட சொல்லி இருக்கிறாங்க. வழக்கு விசாரணை நடந்து கொண்டு இருக்கிறது. இப்படி நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கு தொடர்பாக டிடிவி தினகரன் அவர்கள் வெளியே பேசியிருக்கின்றார். நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கின்ற போது யாரும் பேசக்கூடாது, அது வழக்கை திசை திருப்புற மாதிரி இருக்கும். ஆனா அதையெல்லாம் தாண்டி டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் கொடநாட்டுல எதற்காக கொள்ளை நடந்தது, ஏன் கொலை நடந்தது, எத்தனை பேர் செத்தாங்க என்ற விவரத்துடன் யாருக்கெல்லாம் தொடர்பு, யார் ஆளமைச்சது என்று எல்லா விஷயத்தையும் புட்டு புட்டு வைக்கிறாரு. இவ்வளவு தெல்ல தெளிவாக கொடநாடு கொலை மற்றும் கொள்ளை சம்பவம் தொடர்பாக டிடிவி தினகரனுக்கு தெரிகின்ற போது டிடிவி தினகரனை விட்டு விட்டு எதற்காக ஊரெல்லாம் இருக்கிறவங்களை கூப்பிட்டு விசாரித்துக் கொண்டிருக்கணும்? நம்ம டிடிவி தினகரனை கூட்டுன்னு போய் விசாரிச்சாங்கன்னு வச்சுங்களேன், மொத்த உண்மையும் தெரிஞ்சிட போகுது. அதுலயும் டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் டெல்லி போயிட்டாராம். ஒருவேளை இந்த பச்சை கவர்ல வரக்கூடிய மற்றவர் பற்றியான ஒட்டுமொத்த ஆவணங்களும் டிடிவி தினகரனும் சசிகலாவும் கைப்பற்றி விட்டு அதன் மூலமாக எடப்பாடி பழனிசாமி மிரட்டுவாங்க அப்படின்னு பயந்துகிட்டு தான் கொடநாடுல போய் எடப்பாடி பழனிசாமி அந்த ஆவணங்களை தேடினாராம். ஆனா அந்த முட்டா பசங்களுக்கு போயர் கான்ல தான், அதாவது போயஸ் கான்ல தான் இவையெல்லாம் இருந்தது என்பதை பற்றி அவங்களுக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு டிடிவி தினகரன் சொல்றார். மொத்தத்துல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரை எந்த அளவுக்கு தவறா பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க இவங்க எல்லாம் அப்படின்றது நல்லா தெரியுது. ஏன்னா உளவுத்துறையானது ஒரு ரிப்போர்ட்டை எடுத்து அனுப்புது, அது முதலமைச்சருக்கு மட்டுமே தெரிந்த விஷயம். இரண்டாவது அரசு பணியில் இருக்கிறாங்க தெரியுமா, அவங்களுக்கு மட்டுமே தெரிந்த விஷயம். ஆனால் நம்ம ஜெயலலிதா அவர்களுக்கு உறுதுணையா இருந்த டிடிவி தினகரனும், அது மட்டும் இல்ல ஜெயலலிதாவுக்கு டாக்டரா இருந்தவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உளவுத்துறை எடுத்து அனுப்பி இருக்கக்கூடிய ரிப்போர்ட்லாம் வாங்கி படிச்சிருக்காங்க. மொத்தத்துல ஜெயலலிதா பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரிந்து பொம்மையா தான் இருந்திருக்காங்க. பின்னாடி இருந்து இவங்க தான் ஆட்சி நடத்திருக்காங்க போல இருக்கிறது. அதனால்தான் உளவுத்துறை ரிப்போர்ட்டும் ஒவ்வொருத்தருடைய ஹிஸ்டரியும் தினகரன் அவர்கள் பார்த்து பார்த்து கீழ்ச்சி போட்டிருக்கார் போல இருக்கிறது. சோ மொத்தத்துல ஜெயலலிதாவை இவங்க கைப்பாவையாக பயன்படுத்தியிருக்கின்ற விஷயம் நல்லா தெரியுது.
தவறான விஷயங்களுக்காக ஜெயலலிதா அவர்களை பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு தெரியுது. ஜெயலலிதா அவர்களை பயன்படுத்தி தவறான விஷயங்கள் செய்திருக்கிறாங்க அப்படின்னு தெரியுது. ஏன்னா அரசியல் ரீதியாக அம்மா அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன கட்சி விட்டு நீக்கல, தனிப்பட்ட காரணங்களுக்காக அம்மா அவர்கள் என்னை கட்சி விட்டு நீக்கினாங்க அப்படின்னு டிடிவி தினகரன் வந்து சொல்றாரு. அப்ப தனிப்பட்ட காரணங்கள்லாம் என்ன காரணம்? இப்படி உளவுத்துறை ரிப்போர்ட்டை படிச்சுதா இல்ல ஜெயலலிதா அவருடைய பெயரை பயன்படுத்தி கொள்ளடிச்சதா? எதனால வந்து பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்கள் தினகரன் அவர்களை கட்சி விட்டு நீக்கினாங்க? அவங்க இருக்கிற வரைக்கும் அதே போயஸ் கார்டனுக்கு வரவே முடியாத அளவுக்கு சூழ்நிலை ஏன் ஏற்பட்டது? அவ்வளவு அந்நுண்ணியமா இருந்த டிடிவி தினகரன் அவர்கள், ஏகப்பட்டவருடைய ரகசியம் தெரிந்த டிடிவி தினகரன் எப்படி ஜெயலலிதா உயிரோடு இருக்கிற வரைக்கும் அங்கே போல? அதனால டிடிவி தினகரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் உளவுத்துறை தந்த ரிப்போர்ட்டை எடுத்து படிச்சது உண்மையா இல்ல சசிகலா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஜெயலலிதா கிட்ட இருக்கக்கூடிய ஆவணங்களை அள்ளி கொண்டு வந்து தினகரா இதுல என்ன இருக்குன்னு படிச்சு எனக்கு மட்டும் தகவல் சொல்றா அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்களா? அதற்கு பிறகு இதெல்லாம் நம்மை பற்றியான விவரமா இருக்குது, உளவுத்துறையானது தினகரன் உன்னையும் என்னையும் பற்றி தாண்டா எழுதியிருக்காங்க, அதெல்லாம் கீசி போடுறா அப்படின்னு சசிகலா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தினகரனுக்கு வந்து உத்தரவிட்டார்களா? மொத்தத்துல அந்த பச்சை கவர்ல தினகரன் சசிகலா பற்றியான ஆவணங்கள் இருந்ததா? அதனாலதான் கீச்சாங்களா? இல்ல மத்தவங்க எல்லாம் இந்த விஷயத்தினால சிக்கிக்குவாங்க, தேவையில்லை இதெல்லாம் வச்சுக்கின்னு பழி வாங்க வேண்டாம் அப்படின்னு தினகரனுக்கா நல்ல நோக்கம் இருக்குது? இல்ல இந்த ஜெயலலிதா அவர்கள் வந்து கட்சி ஆட்சி நடத்தினாங்களா? இல்ல இந்த பச்சை கவர்ல வந்து ஆவணங்களை வச்சுக்கிட்டு அமைச்சர் பெருமக்களையும் சரி ரெண்டாவது கட்சிக்காரங்களையும் சரி ஆட்டி படைத்தது ஜெயலலிதாவா, இல்ல டிடிவி தினகரனா, இல்ல சசிகலாவா? சோ ஆவணங்களை படிச்சு கட்சியில் இருக்கிறவங்களை அனாவசியமாக தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு நினைச்சுதான் சசிகலா குடும்பத்தினரை ஒட்டுமொத்தமாக கட்சி விட்டு நீக்கினாங்களா? அப்ப டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு நம்பிக்கை துரோகம் பார்த்திருக்கிறாரு ஜெயலலிதா கூட இருந்துகிட்டு. சரி, இதெல்லாம் கூட விடுங்க, கொடநாடு விஷயமானது டிடிவி தினகரனுக்கு நல்லாவே தெரியுது. இப்பயாவது சிபிசிஐடி ஆனது தினகரனை சுற்றி வளைத்து புடிச்சுட்டு போய் விசாரித்து, ஏண்டா இத்தனை விஷயம் உனக்கு தெரிஞ்சிருக்குது, இத்தனை நாளும் சிபிசிஐடி கிட்ட வந்து விளக்கம் அளிச்சிருக்கலாம் இல்லையா? எடப்பாடி பழனிசாமி தான் குற்றவாளி, அவர் தான் ஆள் அனுப்பிச்சிருக்காரு, ஆவணங்களை அள்ள சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்ற நீ வாடா கோர்ட்ல கூண்டு ஏறி சாட்சி சொல்லுவா அப்படின்னு சிபிசிஐடி ஆனது சுற்றி வளைச்சு இழுத்துட்டு போலாம் இல்ல? ஆனா இப்பெல்லாம் அது செய்ய மாட்டாங்க. அது மட்டும் கிடையாது, என்னைக்குமே நான் எடப்பாடி பழனிசாமிக்கு சிம்ம சொப்பனம் தான். அது மட்டும் கிடையாது, ஓவர் பில்டப் நம்ம தினகரன் எப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்க எந்த கட்சியுடன் கூட்டணி வைக்கிறோமோ அந்த கட்சி தான் வெற்றி பெறும், அதனால நாங்க இப்ப முடிவெடுத்திருக்கின்றோம் துரோகத்தை வீழ்த்த வேண்டும் அப்படின்னு. என்னங்க, திமுக வெற்றி பெறணுமா இல்ல எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அரசியல் பண்ண போறீங்களா அப்படின்னு கேட்கும் போது, முதல்ல துரோகத்தை தான் வீழ்த்தணும், திமுக வெற்றி பெற்றால் கூட பரவாயில்லை அப்படிங்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, என்னங்க இது, பன்னீர் அணியிலிருந்து ஏகப்பட்ட பேர் வந்து பாத்தீங்கன்னா அணி மாறிக்கொண்டே இருக்கின்றார்கள். ஏன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு வந்தா எடப்பாடி பழனிசாமி வீழ்த்த முடியாதா அப்படின்னு சொல்லுகின்ற போது, எப்படிங்க திமுகவுக்கு இணையாக பெரிய கட்சியா இருப்பது அதிமுக, சோ அந்த அதிமுகவை தோக்கடிக்கணும், எடப்பாடி பழனிசாமி இந்த துரோகத்தை வீழ்த்தணும்னா திமுக கிட்ட கை கோத்தா தாங்க அது சரியா இருக்கும். அதனாலதான் ஒவ்வொருத்தரா வந்து பாத்தீங்கன்னா திமுகவை நோக்கி போறாங்க அப்படிங்கிறாங்க. இல்ல தினகரனுடன் இருந்தா இதே எடப்பாடி பழனிசாமி வீழ்த்த முடியாதா? தினகரனால எடப்பாடி பழனிசாமி எதிர்கொள்ள முடியாதா? தினகரனுடன் இருந்தா பன்னீர்செல்வம் அணியும் சசிகலா அணியும் மூன்று பேரும் ஒன்னா இருந்தா எடப்பாடி பழனிசாமி வீழ்த்த முடியாதா? இல்ல நீங்க இந்த மூன்று பேரும் விஜயா கூட சேர்ந்தா எடப்பாடி பழனிசாமி வீழ்த்த முடியாதா அப்படின்னு கேட்கும் பொழுது தினகரன் சொல்றாரு, வீழ்த்த முடியாது. உண்மையை நான் சொல்றேன், அதை விட பெரிய பலம் கொண்டதுதான் எடப்பாடி கிட்ட இருக்கக்கூடிய அதிமுக. அதனால திமுக கிட்ட போறதா சரியா இருக்கும் அப்படின்னு வந்து தினகரனே சொல்றார். இப்படி ஒரு பெரிய கட்சி இருக்கிறது. இந்த கட்சி வந்து பாத்தீங்கன்னா அடுத்த தேர்தலில் தோல்வி அடைஞ்சிருமா? அது தினகரன் தான் தோல்வி அடை செய்ய போறாராம். இப்படி அதிமுகவை தோல்வி அடையக்கூடிய அளவுக்கு திறன் படைத்தவரா இருந்தா ஏன் இவங்க கட்சி விட்டு ஆட்கள் வேற கட்சிக்கு ஓடுறாங்க? தன்னை நம்பி வந்தவர்களை டிடிவி தினகரன் வந்து பாத்தீங்கன்னா காப்பாத்தல. ரெண்டாவது, தான் வந்து தொடர்ந்து தோல்வி அடைஞ்சு கொண்டே இருக்கிறோம். அந்த தோல்வியிலிருந்து இவர் மீண்டு எழல. தன்னை நம்பி கூட்டணி கட்சிகள் வந்தது. அந்த கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் மீண்டும் தினகரன் நாடி வரல. தன் தலைமையில கூட்டணி அமைந்தது. மீண்டும் மீண்டும் தன் தலைமையிலே வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி அமையணும். ஆனா தினகரனுக்கு அப்படி ஒண்ணு அமையவே இல்லை. இவர் தான் எந்த கூட்டணியில சேர்த்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு அலைப்பாய்ந்து கொண்டு இருக்கின்றார். பாஜக கூட்டணியில கூட இருந்தாரு. ஆனா அந்த பாஜக கூட்டணி ஏதோ வாக்குறுதி கொடுத்துதான், அது நிறைவேறும் என்று இருந்தேன், அது நிறைவேறவில்லை, அதற்கு பிறகு நான் வெளியே வந்து விட்டேன் அப்படின்னு நம்ம தினகரன் வந்து சொல்றார். மொத்தத்துல இவங்க கூடாரம் காலி, கூட வந்தவங்களையும் காப்பாத்தல. பன்னீர்செல்வமா இருக்கலாம், டிடிவியா இருக்கலாம், சசிகலா இருக்கலாம். ஆனா இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யாரையுமே தன் கட்சிக்குள்ள தக்க வைத்துக்கல. ரெண்டாவது, எடப்பாடி பழனிசாமிக்கு என்றைக்குமே இவங்க சிம்ம சொப்பனமா. கோர்ட்டுக்கு போனாங்க, கட்சியை உடைச்சு பார்த்தாங்க, ஆட்சியை வந்து பாத்தீங்கன்னா நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மூலமாக வீழ்த்தலாம்னு நினைச்சாங்க. எதுவுமே எடப்பாடி பழனிசாமி கிட்ட சக்சஸ் ஆகல. அதுல ஒன்று ரெண்டு பேர் இல்ல, பதினெட்டு பேரை எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திருப்பினாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அந்த துரோகத்தெல்லாம் வீழ்த்தி மீண்டும் வெற்றி பெற்று சசிகலா தினகரன் கொடுத்த ஆட்சி இல்லாம தன் முயற்சியில வெற்றி பெற்று ஒன்பது எம்எல்ஏக்களுடைய ஆதரவுடன் மீண்டும் ஆட்சி ஆண்டார். அதனால கோர்ட்டுக்கு போயும் எடப்பாடி பழனிசாமியை புடுங்க முடியல, அரசியல் ரீதியாகவும் புடுங்க முடியல, கூட்டணி வச்சும் புடுங்க முடியல, திமுகவுக்கு ரகசிய வேலை பார்த்தும் புடுங்க முடியல. இப்போது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஒரு கூட்டணியில சேர போறீங்க, இப்பொழுதும் புடுங்க முடியாது. மொத்தத்துல கையால் ஆகாதவன் இப்ப என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, கொடநாடு வழக்கை எடுத்து எடப்பாடி பழனிசாமி கௌரவத்தை கெடுக்கலாம்னு பாக்குறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் காவல்துறையானது எங்கெங்கேயோ என்னென்னோ வேலையை பார்க்குது. தினகரனை போய் கூட்டு போய் விசாரிச்சாங்கன்னா கொடநாடு கொலை வழக்கானது விரைவாக முடிவுக்கு வரும் அப்படின்றதுதான் என்னுடைய எண்ணம். சரிங்க, தினகரனை கொடநாடு வழக்கு தொடர்பாக சுற்றி வளைக்குமா காவல்துறை? இவ்வளவு விவரத்தை தெளிவா சொல்றாருங்களே, உங்க கருத்தை சொல்லுங்க இந்த வீடியோ பற்றி. நன்றி நண்பர்களே.